Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேடை பார்த்திங்கன்னா நம்ம வித்தியாசமாக செஞ்சுருக்கோம். கொய்யா இலைகளை வச்சு இந்த ஹேடை செஞ்சுருக்கோம். கொய்யா இலைகள் உங்களுக்கு முடி வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸாக இருக்குங்க. நிறைய சத்துக்கள் வந்து கொய்யா இலையில் இருக்குது. அதனால் வந்து ஏதாவது வந்து நமக்கு முடியில் வந்து ஃபால்ட் வந்துடுமோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பயப்பட வேணாம். எந்த ஒரு ப்ராப்ளம் கண்டிப்பாக வரவே வராது. அதனால் நீங்கள் தைரியமாக வந்து இந்த ஹேடையை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லாவே உங்களுடைய ஹேரில் வந்து நல்லா பிளாக்காக, அதாவது உங்கள் வெள்ளை முடி முழுசுமே வந்து பிளாக்காக நல்லாவே மாறிடும். வாரத்தில் தாராளமாக நீங்கள் மூணு தடவை கூட இந்த ஹேடையை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். வாங்க எப்படி செய்யலாம் வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கு வந்து ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நல்லா நிறச்சி ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி வந்து கொதித்து வரும்போது இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷான ஒரு பத்து கொய்யா இலைகளை நான் எடுத்துகிட்ருக்கேன். அதை அப்படியே நீங்கள் போட்டுருங்களா, இல்லை அப்படின்னா கொஞ்சம் லைட்டாக பிச்சு கூட நீங்கள் போட்டுக்கலாம். இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம போட்டுக்குவோம். இது கூட வந்து ரெண்டு இலை ரெண்டு பொருள் தான் நம்ம சேர்த்துருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா கொய்யா இலைகளில் வந்து அதில் அந்த இலையில் இருக்கிற அந்த கலர் எல்லாமே வந்து தண்ணியில் வந்து நல்லாவே இறங்கிடும். அதுதான் உங்களுக்கு வந்து ஹேர் டைக்கு ரொம்ப யூஸாக இருக்கும். இப்போ வந்து பெரிய வெங்காயத்தோட தோலை மட்டும் உரித்து நான் வச்சுருக்கேன். அதையும் வந்து ஒரு மூணு பெரிய வெங்காயம் தோலை வந்து நல்லா உரித்து அதையும் நம்ம இதோட போட்டுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் மட்டும் டீ பவுட்ரு மட்டும் நம்ம சேர்க்க போகிறோம். அவ்வளோதாங்க. இப்போ அதையும் வந்து நம்ம போட்டுக்கலாங்க. டீ பவுட்ரு வந்து போட்டால் தான் நமக்கு கலரிங் கிடைக்கும். இந்த மூணு பொருளை நல்லா வந்து கொதித்து வரணும். கொதித்து வரும்போது அது வந்து தண்ணியில் வந்து ஃபுல்லாகவே அந்த சாறுகள் வந்து இறங்கணுங்க. அது வரைக்கும் நல்லா கிளறிக்கிட்டே வாங்க. நல்லா ஹாஃப் டம்ளராக வர வரைக்கும் ஹை ஃப்ளேமில் கூட நீங்கள் தீ வச்சுக்கலாம். அப்படியே நல்லா கொதித்து வரட்டும். டக்குன்னு வந்து உங்களுக்கு சீக்கிரம் வந்து ஸ்பீடாக நம்ம ஹீட்டை வைக்கும்போது உங்களுக்கு ஸ்பீடாக வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஹாஃப் டம்ளர் ஆகிடும். இது நல்லா ஆனால் கொஞ்சம் கிளறிக்கிட்டே வாங்க. நல்லா இப்போ பாருங்கள், இந்த கொய்யா இலைகளோட கலர் எப்படி ஒயிட்டாக மாறிடுச்சு. அதே சமயத்தில் வெங்காயத்தோட அந்த ஸ்கின் கலரும் நமக்கு தண்ணியில் சேர்ந்துடும். பொதுவாக டீ பவுட்ரு உங்களுக்கு தெரியும், நல்லா கலரிங் கொடுக்கறதுக்கு மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஆனால் உங்களுக்கு முடிக்கு வந்து ஐயோ கொட்டுமோ அப்படின்னு நீங்கள் எப்பயுமே ஃபீல் பண்ணாதீங்க. இப்போ இதை வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வடிகட்டும் போது பாருங்கள், ரொம்பவே க அதாவது ஹாஃப் டம்ளருக்கு கம்மியாகவே எனக்கு வந்திருக்கு. பரவாயில்ல, ஏன்னா திக்னஸாக இருக்கிற வரைக்கும் நமக்கு மூ ஹேர் டை வந்து நல்லா திக்னஸாக வந்து உங்களுக்கு நல்லா பிளாக் வந்து நல்லா கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து கால் டம்ளருக்கு கம்மியாக வந்தாலும் நீங்கள் ஒன்றும் வருத்தப்பட வேணாம். இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூ, அந்த பூவோட பவுடர் நம்ம எடுத்துருக்கோம். இப்போ சப்போஸ் இல்லை உங்களுக்கு செம்பருத்தி ஃப்ரெஷ்ஷாக கிடச்சது நீங்கள் நல்லா காய வச்சுக்கோங்க. நிறைய கெ கிடச்சிச்சு அப்படின்னு நல்லா காய வச்சுட்டு அதை பவுடர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நமக்கு நேச்சுரலாக கிடச்சிருங்க. எனக்கு கிடைக்காதனால நான் கடையில் தான் வாங்கினேன். அது வந்து ஒரு ஸ்பூன் போட்டிருக்கோம். அதே சமயத்தில் நெல்லிக்காய் பவுடர் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கோம். மருதாணி பவுடர் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கோம். இப்போ இந்த மூணு பவுடரையுமே வந்துட்டு ஃபுல்லாக வந்து நம்ம கட்டி இல்லாமல் கிளறணும். இந்த மூணு பவுடர் நான் வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் தான் வாங்கினேன். இல்லைன்னா நாட்டு மருந்து கடையிலும் கண்டிப்பாக கிடைக்கும். டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் எக்ஸ்பிரி டேட் மட்டும் கண்டிப்பாக பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ இது நல்லா இந்த அளவுக்கு கொஞ்சம் லிக்விடாகவே இருக்கட்டும், ரொம்ப கெட்டியாக வேண்டாம். நல்லா வந்து இந்த மாதிரி வந்து கிளறி ரெடி பண்ணி வச்சுக்குவோம். இப்போ இது இரும்பு கடாயில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுவோங்க. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா அதாவது நல்லா மிக்ஸ் பண்ணுறது மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அங்கங்கே வந்து கெட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு வந்து சளி தொந்தரவு இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் இதை ஹீட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அப்படியே கூட நீங்கள் மூடி போட்டு வச்சுக்கலாம். சளி தொந்தரவு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோயம்புத்தூர் சைட்லலாம் பார்த்திங்கன்னா நிறைய மழை பேஞ்சிக்கிட்டே இருக்கும். கிட்டத்தட்ட த்ரீ மந்த்தாகவே வந்து மழை வந்து பேஞ்சிக்கிட்டே இருக்கிறனால இங்கே இருக்கவங்க கண்டிப்பாக அப்படியே அப்ளை பண்ண முடியாது. இப்போ மற்ற இடங்களெல்லாம் வந்து வெயில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த மாதிரி ஹீட் பண்ணாமல் அப்படியே வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இங்கே வந்து இருக்கிறவங்க யூஸ் பண்ணணும் அப்படின்னா நிச்சயமாக ஹீட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா கண்டிப்பாக இல்லாட்டி சளி பிடிச்சிக்கும், ஹெட்டேக் ப்ராப்ளம் வரும், சைனஸ் ப்ராப்ளம் வந்துடும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ இந்தளவுக்கு நல்லா கெட்டி ஆயிடுச்சு பாருங்களேன். இப்போ இது கூட வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோன்னா ஒரு ஸ்பூன் மட்டும் அலோவேரா, அதாவது கற்றாழை ஜெல் வந்து நம்ம சேர்த்துட்ருக்கோம். ஆலோவேரா ஜெல் வந்து சேர்த்துருக்கோம். ஒரு ஸ்பூன் மட்டும் நல்லா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதை மிக்ஸ் பண்ணும்போது ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு பாருங்களேன் லிக்விடாக கிடச்சிடுச்சு. முதல் கெட்டியாக நம்ம எடுத்து வச்சிருந்தோம். இதை வந்து ஒரு எட்டு மணி நேரம் அப்படி மூடி போட்டு மூடி வச்சலாம். அட்லீஸ்ட் அஞ்சு மணி நேரமாவது நீங்கள் மூடி போட்டு நல்லா மூடி வச்சுருங்க. மூடி வச்சு பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் நல்லாவே வந்து பிளாக் வந்து நல்ல பிளாக் கலர் உங்களுக்கு நல்லாவே கிடைக்கும். உங்களுக்கு நிறைய க்ரே ஹேர் இருந்துச்சு அப்படின்னா வாரத்தில் இதை வந்து நீங்கள் தாராளமாக மூணு வாட்டி யூஸ் பண்ணும்போது மாத கணக்கில் உங்களுக்கு அப்படியே வந்து க்ரே ஹேர் ஃபுல்லாக பிளாக் ஹேராகவே மாறிடும். நல்லா கவரேஜ் பண்ணி கொடுக்குங்க. இப்போ வந்து உங்களுடைய தலையில் இருக்க நல்லா அதாவது டஸ்ட்டு இல்லை ஆயிலு எது இருந்தாலும் சரி நல்ல ஒரு கிளாத்தும் டிஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா நீங்கள் தொடச்சி நல்லா எடுத்துகிட்டு அப்புறமா இந்த ஹேர் டை வந்து ஃபுல்லாக ஸ்கேல்ப்லேருந்து தாராளமாக அப்ளை பண்ணுங்கள். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வரவே வராது. இதே மெத்தடில் நீங்கள் கண்டிப்பாக ஆனால் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு எவ்வளோ வேணும், உங்களுடைய ஹேர் எவ்வளோ இருக்குது அந்த அளவுக்கு வந்து கொஞ்சமாக ஒரு பவுலில் நீங்கள் எடுத்து வச்சுட்டு அப்படியே நீங்கள் எடுத்து உங்களுடைய தலையில் அப்ளை பண்ணிவிட்டு ஒன் ஹவர் கழித்து மட்டும் நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுங்கள். இப்போ வந்து வெயில் இருக்கிற ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஹவர் தாராளமாக போதுனால சீக்கிரமாக காஞ்சிரும். மழையாக பெய்யுது அப்படின்னு இருக்கிற ஏரியாவில் இருக்கும் ஒரு ஒன்றரை மணி நேரமாவது நீங்கள் விட்டுட்டு ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு பாருங்கள். நல்லாவே ஹேர் வந்து பிளாக்காக இருக்கும். நிச்சயமாக இந்த ஹேர் டை வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பக்கத்தை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.